வாங்க மாமா, வாங்க அண்ணே. எப்ப வந்தீங்க?
இப்பதாம்மா வந்தேன். ஏண்டா சிவனாண்டி, நடந்ததே ஏன் பேசிட்டு இருக்க? நடக்க போறத கவனி.
இப்ப என்னடா நடந்துருச்சு? பய எவளாவது தரங்கெட்டவளை இழுத்துக்கிட்டு வந்துட்டானா, இல்ல காலித்தனமா ஏதாவது செஞ்சிட்டானா? அந்த பொண்ணு யாருடா? உன் உடம்பிறந்த ரத்தத்துக்கு பிறந்தவதானடா.
ஆனா அது கூட அந்த திமிர் பிடிச்ச பையன் ரத்தமும் சேர்ந்தல்ல ஓடுது.
உன் கூட பேச என்னால முடியல, வயசானவன். ஏய், நான் உங்க அப்பன் கூட பிறந்தவன்டா, கொஞ்சமாவது நினைச்சு பாருடா. ஏய், ஏண்டா இப்படி தனி மரமா நிக்கிற? நம்ம வீட்டு புள்ள யாரு வீட்லயோ தங்கி இருக்கிறது நமக்கு கௌரவமா? நீ சொல்லலாம் என் மவன் இல்லைன்னு, ஊர் சொல்லுமா? நாளைக்கு செவனாண்டியோட மவனும் மருமவளும் தெருவுல நின்னாங்கன்னா யாருக்குடா கேவலம்? போய் அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிக்கிட்டு வந்து குடும்பம் நடத்த சொல்லு, அதுதான் நமக்கு கௌரவம். என்னடா பேச மாட்டேங்கிற? எனக்கும் உன் மச்சானுக்கும் மறுவாத வச்சிருந்தீன்னா உடனே புறப்படு, இல்ல நாங்க புறப்படுறோம்.
என்னங்க நீங்க சின்ன மாமா புறப்படுறேங்கிறாங்க, பதில் சொல்லுங்களேன்.
இங்க பாருங்க சித்தப்பா, நான் ஒண்ணும் அந்த பையல போய் கூப்பிட்டு வர மாட்டேன். அவளுக்கு வேணா போய் கூப்பிட்டு வர சொல்லுங்க.
தகராசு ராஜா கண்ணே செண்பகம்
பெரியவங்க வந்திருக்காங்கல்ல, விழுந்து கும்பிட்டுக்க.
நல்லா இருப்பா, நல்லா இருமா. பாப்பா நம்ம வீட்டுக்கு போவோம்.
வேணாம்மா, அப்பா தான் கோவமா இருக்காரு.
இல்லப்பா, உங்க அப்பா தான் கூட்டிட்டு வர சொன்னாரு. வாப்பா.
என்னைக்கு இருந்தாலும் நீ போக வேண்டிய வீடுதானம்மா, போயிட்டு வா.
யாருது சிவனாண்டியா? என்ன எங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க? அங்க வீடு தடபடல் போடுது.
என்ன என்னைய பண்ண சொல்ற? திண்ணையில உட்கார்ந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணம். என்னவோ நடந்துச்சு, நடந்துட்டு இருக்குது.
ஏன்யா இப்படி விட்டத்தியா பேசுற? பிரிஞ்சு கிடந்த குடும்பங்களை சாமியா பார்த்து ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கு. பழச மறந்துட்டு சந்தோஷமா இருக்காம என்னமோ இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கியே.
எல்லாம் இப்ப அப்படிதாயா இருக்கும். ஒரு பேர குழந்தை பிறந்துட்டா சரியா போயிடும். இதானையா உலக வழக்கம்.
வேறண்ணா அப்படி ஒண்ணு பிறந்தா தானே.
நீங்க ரெண்டு தாத்தாக்களும் போட்டி போட்டுக்கிட்டு மாறி மாறி பேர குழந்தைய கொஞ்சம் தான் போறீங்க. அதை நாங்க பார்க்கத்தான் போறோம்.
போங்கட, அது கனவுலையும் நடக்காது, நடக்கவும் விட மாட்டேன்.
ஏய்,
ஏங்க எங்கெங்க போயிட்டீங்க? ஆளை வச்சு தேடி பார்த்தோம், காணவே காணான்ட்டா.
அதுக்காக நீங்களே நடத்தி போல நினைச்சிட்டீங்களோ? நான் ஒருத்தர் இருக்கிறதே மறந்துட்டீங்களே.
அது வந்துங்க நேரம் ஆயிடுச்சுல, அதனாலதான்.
நேரமா? கல்யாணம் நேரம் பார்த்து நடந்துச்சா இல்ல நாள் பார்த்து நடந்துச்சா? ஏண்டி நடந்தது என்ன கல்யாணமா? எனக்கு இருக்கிறது ஒரே மகன், அவனுக்கு இப்படி அனாத மாதிரி கல்யாணம் நடந்துச்சேன்னு நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறேன்.
நீங்க கோவமா இருக்கீங்களோன்னு நினைச்சு.
எனக்கு கோபம் வந்து உன்னை ஏண்டி போய் அவனை போய் அழைச்சிட்டு வர சொல்றேன். ஏதோ நடந்தது நடந்துச்சு, இன்னைக்கு நல்ல நாளோ கெட்ட நாளோன்னு பயந்து போய் நரிக்குடி ஜோசியர்கிட்ட ஓடி போயிட்டு ஓடியார.
ஏங்க ஜோசியர்கிட்டயா போயிட்டு வரீங்க?
நடந்ததெல்லாம் அவர்கிட்ட சொன்னேன். ரொம்ப வருத்தப்பட்டாரு. இன்னைக்கு நாள் சரியில்லை அவன் பார்வதி.
ஐயோ, அப்புறம்
அதனால ஒரு நல்ல நாளை பார்த்து குலதெய்வத்துக்கு படையல் கடையில் வச்சு அப்புறமா சாந்தி முத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு. அதனால என்ன, கிணத்து தண்ணி ஆத்து தண்ணியா கொண்டு போக போகுது. வர்ற ஆவணி மாசம் பதினேழாம் தேதி நாலு நாளாக்குன்னு ஜோசியார் குறிச்சு கொடுத்துருக்காரு. நல்ல வேலை நேரத்தோட வந்தேன். ஆமா, ஒண்ணும் நடக்கலையே. எங்க இந்த பையன் அதுக்குள்ள போய் உட்காந்துட்டானா? ஏய் மானங்கிட்ட பையன்.
என்னங்க இது, இப்ப போய் அவங்கள திட்டலாமா? அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
சரி சரி, வர சொல்லு.
தம்பி தங்கராசு, அம்மாடி செண்பகம் வாங்க, விழுந்து கும்பிடுங்கப்பா.
கல்யாணம் தான் நாள் பார்க்காம நடந்துச்சு. இனிமே நடக்கிறதாவது நல்ல நாள் பார்த்து நடக்கட்டு. என்ன இது வாழ்ற வீடு, சொல்றது புரிஞ்சுதா? நல்லாரு தங்கராசு, நல்லாரு.
நீங்களா?
ஆமா, முதல்ல கதவை சாத்தி யாராவது பாத்துட போறாங்க.
என்னங்க இந்த நேரத்துல?
எல்லாம் உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன். பின்ன பொய்யா?
நேசமாவா?
நீ என்ன எனக்கு ரொம்ப உசுரு. இன்னைக்கு எங்க வீட்டுல கோழி குழம்பு வச்சாங்களா, உன் நினப்பு எனக்கு வந்துடுச்சு.
ம்,
நான் பசிக்கலன்னு சொன்னேன், உங்க அக்காவும் போய் படுத்துட்டாளா?
அக்கா.
மெல்ல தூக்கிக்கிட்டு உனக்காக ஓடி வந்திருக்கேன். இந்த வச்சுக்க.
ஐயோ, யாரோ வந்திருக்காங்க. யாரது?
நான் தான் பழையப்பட்டு கந்தசாமி.
ஐயோ, கட்டில் கீழே ஒளிஞ்சுக்கோங்க. ம், நீங்களா? சீக்கிரமாக யாராவது பாத்து போறாங்க.
வீட்டுல அண்ணனுக்கு யாரும் இல்லையே. அப்பாடா,
நீங்க என்ன கொண்டு வந்தீங்க?
ஒண்ணுல சாப்பிட உட்கார்ந்தேன். வீட்டுல மொச்சக்கொட்டை கருவாடு போட்டு குழம்பு வச்சிருந்தாங்க.
ம் ம்
அதை நம்ம வீட்டுல ரொம்ப நல்லா செய்வாங்க. சாப்பிட உட்கார்ந்தனா உன் ஞாபகம் வந்துருச்சு. உனக்கு கொடுக்காம சாப்பிட என் மனசு கேட்கல, அதான் கொண்டு வந்து.
ஐயோ,
யாரது?
சூரிய பிரகாச மகன் வெள்ளச்சாமி.
நீங்க போய் கட்டில் கீழே ஒளிஞ்சுக்கோங்க. நீங்களா?
யாராவது இருக்காங்களா?
இல்ல இல்ல, நான் மட்டும்தான் இருக்கேன். நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
வேற எவனாவது கொண்டு வந்து கொடுத்தானா?
இல்ல இல்ல, நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டேன்.
அது வந்துமா, உரசி தின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிட்டா அதை விட ரொம்ப நல்லா இருக்கும். அது பேரு என்ன இளவோ மறந்து போச்சே.
அது விராலு மீன்.
அது ஒண்ணு இல்ல, அசரீரி.
பா தப்பிச்ச. இந்தா நான் குடுக்கறத கையில பிடி. யாரோ வந்துட்டாங்களே.
ஐயோ, கட்டில் கீழே ஒளிஞ்சுக்கோங்க.
தள்ளிக்கையா?
ஏய்,
என்னடா அண்ணன் பசுமாடு வெண்ண?
ஏண்டா தம்பி எம்பத்தார கம்பி?
இந்த ஊர் பெரிய மனுஷன் சேர்ந்து தங்கச்சிட்ட இப்படி விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
ஆ ஆமா ஆமா.
இவங்க என்ன செய்யலாம்?
ஏயா, என் தங்கச்சிய கோஷ்டியா சேர்ந்து கற்பழிக்க வந்தீங்களா? இதுக்கெல்லாமா கூட்டணி?
ஐயா ஐயா, அது எனக்கு தங்கச்சி மாதிரிங்க.
எனக்கு தங்கச்சி மாதிரி இல்லைங்க, அக்கா மாதிரி.
எனக்கு அக்கா மாதிரி இல்லைங்க, சித்தி மாதிரி.
அண்ணே கேட்டீங்களா அவங்க பாசமலர் கதையை?
தம்பி கேட்டேன், விடக்கூடாது.
இவங்களை சும்மா விடக்கூடாது, ஊருக்குள்ள வச்சுக்க வேண்டியதான் கச்சேரியே. ஐயா ஐயா ஐயா, இந்த ஒரு தரம் மன்னிச்சுக்குங்க.
அப்ப நாங்க சொல்றதெல்லாம் கேட்கணும்.
கேட்கணும்.
அண்ணே இவங்களை என்ன பண்ணலாம்?
தம்பி உக்கி போடுங்கடா.
இது முகூர்த்த புடவை, இது பொண்ணு அழப்புக்கு, இது உனக்கு. அப்பா உனக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை, தங்கச்சிக்கு ஆறு வளை வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படிமா? அம்மா என்னாச்சு? என்னம்மா நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ யாருக்கோ வாங்கிட்டு வந்த மாதிரி மூஞ்சி வச்சிட்டு இருக்கிய. என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி இருக்க? அப்பா என்ன நடந்துச்சு? செண்பகம், செண்பகம்.
அவ இங்க இல்லடா.
என்னது?
அவன்டா. இதெல்லாம் மூட்டை கட்டி வை, உன் கல்யாணத்துக்கு உதவும்.
அப்பா
அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
என்னப்பா சொல்றீங்க?
நம்ம பொண்ணு செண்பகமும் அந்த பைய தங்கராசு சோளக்காட்டுல தனியா பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி பஞ்சாயத்துல நிக்க வச்சு வம்படியா கல்யாணத்தை செஞ்சு வச்சு விட்டாங்க. இந்த ஊர் பெரிய பணக்காரங்க.
ஊருக்கு இவ்வளவு நல்லது பண்றீங்களே, வர்ற எலெக்ஷன்ல நீங்களே எம்எல்ஏக்கு நின்னுடுங்க.
நமக்கு இந்த கட்சி கிட்சி எல்லாம் வேண்டாம் ஐயா.
ஐயா சுயேட்சையா நில்லுங்க, உங்க கைய நாங்க பலப்படுத்துறோம்.
ஏண்டா என் தங்கச்சிக்கு நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறியா? உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா அந்த மாதிரி பண்ணிருப்ப. உன்ன
ஊர் பெரியவங்களை போய் மரியாதை இல்லாம.
எவனாவது குறுக்க வந்தீங்க தலைய சீவிடுவேன். ஓடுடா. ஓடுறா, அப்பனுக்கு பிறந்தா நில்றா. சம்பந்தம் பண்ண வச்சிட்டியாடா? எந்த கையை ஆட்டி ஆட்டி தீர்ப்பு சொன்னியோ அந்த கையை இனிமேல் உனக்கு இல்ல.
அட பாவி, பிரசிடென்ட் ஐயாவை வெட்டிட்டியே.
அவன் சொன்ன தீர்ப்புக்கு நீங்க தானே தலையாட்டினது.
மச்சான் நில்லுங்க. என்ன இது? முதல்ல அருவாளை கீழே போடுங்க.
போடத்தாண்டா போறேன், உன் தலைய வெட்டி சாச்சிட்டு போடத்தாண்டா போறேன்.
இந்த பாருங்க, சொல்றத கேளுங்க.
நீ எனக்கு புத்தி சொல்றியா நாயே? திட்டம் போட்டு கவுத்துட்டவன் சொல்றியா? உன் குடும்பத்தை பூண்டோட அழிக்கல என் பேரு முத்தையன் இல்ல.
வேணாம், விபரீதமாயிரும்.
இனிமேல் ஆகிறதுக்கு என்னடா இருக்கு? எங்களை தலை குனிய வச்ச உன் தலைய தரையில போட்டு மிதிச்சா தாண்டா எனக்கு நிம்மதி.
என்னடா பெரிய பிஸ்தா மாதிரி போஸ்ட் கொடுக்குற? ரவுடி ராஸ்கல், தட்டி கேட்க ஆள் நினைச்சியா? முட்டிக்கு முட்டி பேத்துருவேன் தெரியுமில்ல?
ஐயா, அது வந்து
யோ நீ பேசாதயா. புள்ளையா வளர்த்திருக்க புள்ள ஆளைய வெட்டிருக்காயா? அந்த ஆளு இப்ப சீரியஸா ஆஸ்பத்திரியில இருக்கான். அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு உன் மகனை தூக்குல தொங்க விட்டுருவாங்க தெரியுமில்ல? இவன் மட்டும் தடுக்கலனா என்ன ஆயிருக்கும்?
அங்கேயே ஆளை க்ளோஸ் பண்ணிருப்பானுங்க.
முன்கோபத்தை விட்டு தொலைடான தலப்பாடா அடிச்சுக்கிட்டனே, கேட்டியாடா? அது உன்னை இப்ப எங்க கொண்டாந்து நிறுத்திருக்குன்னு பாத்தியாடா?
ஏண்டா இடியட், இவனை போய் கொல்ல பாத்திருக்கியே, இவன் செத்தனா உன் தங்கச்சியோட தாலி இருப்பா. ஏண்டா உங்களுக்கு மூளையே வேலை செய்யாதா? ஆ உன்ன அருவாளை தூக்கிடுவாங்க, அப்புறம் நாங்க லோலோன்னு அலைய வேண்டியிருக்கு. யோ இவனை தூக்கி உள்ள போடியா. ஏய் எங்க இருக்கிறீங்க, போகையா.
இந்த முத்தையா பையன் இப்படி பண்ணிட்டானே மதனி.
அழாத மங்களம், அழாத. என்ன பண்றது, நம்ம ரெண்டு பேர் குடும்பத்தையும் கால நேரம் இப்படி சோதிக்கு.
என் மதனி, என் மருமகனுக்கு ஏதாவது அடிக்கடி பட்டுச்சா?
ஒரு சின்ன கீறல் கூட இல்லம்மா.
மகமாயே, இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
ஏன் மங்களம், முத்தையன் பஞ்சாயத்து தலைவரை வெட்டிட்டானே, அவனை ஜெயில கீழ போட்டுருவாங்களா?
போடட்டும், இல்லன்னா அவன் செஞ்ச வேலைக்கு போடாம இருப்பாங்களா? அறிவு கிட்ட பயலுக்கு பட்டாதான் புத்தி வரும்.
அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, சொல்லாத. முத்தையன் கொஞ்சம் முரட, உன் அண்ணனை மாதிரி முன்கோபக்காரன்.
அதுக்காக கூட பிறந்த புருஷனையே வெட்ட போயிருக்கானே. ஏதோ இந்த கல்யாணத்துக்கு அப்புறமாவது ஒன்னா சேரலான்னு நினைச்சிட்டு இருந்தேனே, அதுலயும் மண்ண அள்ளி போட்டுட்டானே. ஏ மதனி, செண்பகம் எங்க?
தண்ணிக்கு போயிருக்கா.
மதனி, உன் மருமக எப்படி இருக்கா?
அவ என் மருமக இல்லம்மா, என் மக. அவளுக்கு என்ன ராஜாதி மாதிரி இருக்கா.
ஏய், மனுஷனை கிடைச்ச கொம்பேரி மூக்கம் பாம்பு சுடுகாட்டு மரத்து மேல ஏறி கடிபட்டவன் போன வந்துச்சா வந்துச்சான்னு பாக்குமா? பையன் ஒழுங்கா வெட்டினாடா இல்லையான்னு பாக்க வந்தியா?
அண்ணே.
எந்த முகத்தை வச்சு இந்த வீட்டு படியாருன? என்ன பெத்தவனுக்கு மகளா பிறந்துட்டு இப்படி ரோசம் கட்டு வந்து நிக்கிறிய. வெளியே போ. ஏய், போ வெளியே, போ வெளியே. வருது பாரு லோடக்கு லோடக்குன்ட்டு. எந்த நேரத்துல இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சதோ அன்னைக்கு புடிச்சது எனக்கு. என் பரம்பரையில ஒருத்தர் கூட போலீஸ் ஸ்டேஷன் படி ஏறினது கிடையாது. இன்னைக்கு நான் ஏறிட்டேன். யார் செஞ்ச புண்ணியமோ என் மகன் இன்னைக்கு உயிரோடு இருக்கான். போகுது பாரு மாடு மாதிரி. ஏய், அண்ணன் நட என்ன அண்ணன் நட, வேகமா போ. தேடி புடிச்சிருக்கிறான் பாரு.
நம்ம கிராமத்துல கண்ட கண்ட பசங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு தப்பு தண்டவா நடக்கிறியாமே உங்க ஐயா வந்து என்கிட்ட சொல்றான்.
ஏய், இந்த வயசுல இந்த மாதிரி பண்ணினா ஐயா வயசுல என்னடா பண்ணுவ? அஞ்சுல வளையறதாண்டா ஐம்பதுல வளையும்.
சொல்லு.
வாழ்ந்தா ஐயா மாதிரி வாழணும்டா. ஒரு பய விரல் நீட்டி ஒண்ணு சொல்ல முடியுமா? இனி ஏதாவது தவறு பண்ணா அடி பிச்சு போடுவார் ராஸ்கல்.
அட விடு மச்சான், சின்ன பசங்கன்னா அப்படித்தான். நம்ம வளர்ந்த வளர்ப்பு எப்படி?
என்ன மாமா வந்திருக்காங்களே, என்ன விசேஷம்?
வேற ஒண்ணும் இல்ல, நேத்திக்கு கொடுத்தீங்க குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சான். தங்கச்சி இன்னைக்கு கிண்ணத்துல குழம்பு வாங்கிட்டு சொன்னுச்சு.
இன்னைக்கு என்ன குழம்பு வச்சிருக்கீங்க? ஐயா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுங்க, தங்கச்சி வாய் வெந்துருச்சு.
இனிமே எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க.
என்ன சொல்றாங்க?
ஒண்ணுமில்ல மாப்பிள, நேத்துக்கு கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்டுல, அதை கேட்டு அனுப்பிச்சானுங்க, கொடுத்து அனுப்பிச்சேன். நம்மளை விட்டா வேற யார் இருக்காங்க அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு?
ரொம்ப தாராள மனசையா உனக்கு. கொடுத்தனும் போகட்டும்.
இத கொஞ்சம் கையில பிடிங்க.
மாமா, இவங்க எங்க புறப்பட்டு போயிட்டு இருக்காங்க?
பக்கத்து வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க.
ஏய் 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 தங்கராசு,
யார் இந்த நேரத்துல?
உங்க அப்ப ஏண்டா அங்க தோட்டத்துல சோளக்கிறது விளைஞ்சு கிடக்குது, எவனா திருட்டு பசங்க கசக்கிட்டு போயிருவான காவலுக்கு போய் படுறானா, இங்க படுத்து என்னடா பண்ற?
நீங்க சொல்லவே இல்லையே.
ஓஹோ, நாங்க சொன்னாதான் போவீங்களோ? உங்களுக்குன்னு பொறுப்பு கிடையாதா? இப்ப சொல்றேன் போடா. அட போடானா, இந்தா இது கையில புடிச்சிட்டு போ, போடா.
சோளம் விதைக்கையில யார் அது? ஒருத்தர் இல்லையா? சொல்லிப்புட்டு போன புள்ள எவனாவது வந்தீங்க ராஸ்கோல் பிச்சு போடுவேன். சோளம் விளைஞ்சு காத்து கிடக்கு சோடி கிளி. யாருப்பா அது? தங்கராசா?
ஆமண்ண.
என்ன அது, கல்யாணம் ஆன புது மாப்பிள்ள, வீட்டுல ஆயிரம் வேலை கிடக்கும், இங்க வந்து என்ன பண்ற?
அத என்ன கேக்குறீங்க? நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன்.
ம் ஆ
எங்க அப்பா என்ன நினைச்சாரோ தெரியல, திடீர்னு உசுப்பி காவலுக்கு போன்ட்டாரு.
ஏன் உன் தோட்டத்தை நான் பாத்துக்க மாட்டேன், நீ புறப்பட வயசு பிள்ளை எழுந்துரு.
அட நீங்க வேற, வீட்டுக்கு போனேன் எங்க அப்பா காலை வெட்டி போடுவார். எங்க அப்பா பத்தி உங்களுக்கு தெரியும்ல?
இந்த ஆள் தான் ஒரு சரியில்லாத ஆளாச்சே, நீ மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே?
என்ன எந்த காலத்துல எங்க அப்பா எழுத்து பேசிருக்கேன். அது போகட்டும், இப்ப பாடுனீங்களே பாட்டு, அது உங்க அண்ணன் கட்டின பாட்டு தானே?
ஆமா ஆமா, அது அவர் கட்டின பாட்டு தான். அதான் அவர் நிறைய கட்டி வச்சிருக்காரு.
அதுல ரெண்டு பாட்டு அவுத்து விடுங்க கேப்போம்.
ஓஹோ, அதை கேக்குறியா நீ? சோளக்காட்டு மூலையிலே அட்டை.
அட என்னென்ன சோளத்துல நிக்கிறீங்க, என் நிலவரத்துக்கு தகுந்த மாதிரி பாடுங்கண்ணே.
ஆ ஓஹோ, உன் பொண்டாட்டி எங்க வீட்டுல, புருஷன் நீ காட்டுல, அதுக்கு தகுந்த மாதிரி பாட சொல்றியா?
ஆ ஆ
ஆ நெல்ல காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாணம், தூக்கம் வல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா, நல்லா காயுது. ஆ நேரம். என்னப்பா அது?
அது ஒண்ணும் இல்லண்ணே, நீங்க பாட்டு பாடுனீங்களா அதுல உணர்ச்சி வசப்பட்டேன்.
ஆ
நீங்க பாடுங்க அண்ணே.
ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா, நிலா காயுது நேரம்.
இந்நேரத்துல யாரு கொள்ள கதவு திறந்தது? ஏய், யாராங்க?
நான் தான் மாமா.
ஆமா, இந்நேரத்துல என்ன குளியல?
ஒரே புழுக்கமா இருந்தது.
புழுக்கமா? எங்களுக்கும் புழுக்கமா தான் இருக்குது. நாங்க குளிச்சுட்டாக்குறோம், பெரிய ராஜ பரம்பரை. ஆமா, அது என்ன பாட்டு சத்தம்?
பக்கத்தூர் திருவிழால மைக் செட் போடுறாங்க.
திருவிழாவா? திருவிழாவில பாடுற பாட்டுமா தெரியல. பாடுறவனையும் பாட்டு எழுதுவனையும் போட்டு உதைக்கணும். சரி சரி, உள்ள வந்து பாடு. மஞ்ச பொடி தேய்க்கிறான்.
ஏய் செண்பகம், அங்க பாருடி, உங்க அப்பா உனக்கு சீர்வரிசை கொண்டாடுறாரு.
ஏய், மனுஷன் வர கண்ணு தெரியல, சும்மா அப்படி துள்ளி குதிச்சுட்டு வர்றிய. பொம்பளைன்னா அடக்க வேணும். உன்னை சொல்லி குத்தம் இல்ல, வளர்ந்த இடம் அப்படி. பாப்பா, ஏய் வா. ஓய், என்னடா வீட்டெல்லாம் காலி வந்துட்டு ஊருட்டே கிளம்பிட்டீங்களா?
இல்லைங்க ஐயா, ஐயா பொண்ணுக்கு சீர்வரிசை கொண்டு வந்திருக்காரு.
சீரா
பழசெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க மச்சான்.
மச்சானா? ஆறா மச்ச பெருசா முறை நாடி வந்துட்டீங்களோ? அப்படி இங்க எந்த உறவும் இல்ல.
ஏதோ நடந்தது நடந்து போச்சு. முறையா கல்யாணத்தை தான் செய்ய முடியாம போயிடுச்சு. செய்ய வேண்டிய சீர்வரிசையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணி ஏத்துக்குங்க.
என்னது முறையா அப்படின்னு இருக்குதா? ஏண்டா, நான் என்ன முறையா உன் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தனா, இல்ல சீர் வேணும் கேட்டு வந்தனா? என்ன பணத்திமிரு காட்டுறீங்களா? ஏய், நான் ஒன்னும் வக்கத்து போயிடல. என் வீட்டுல இருக்கிற சாமான்களை எடுத்தாலே ஏழு எட்டு வீட்டுக்கு சீர் கொடுக்கலாம் தெரியுமில்ல? சீர் கொண்டு வந்துட்டீங்களோ? சீரு நீ கொண்டு வந்துக்கிற கட்டில் மெத்தியிலுமே என் மருமக தூங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏற்கனவே நாங்க அவ்வளவு வசதியா தான் வச்சிருக்கிறோம்.
மச்சான், தயவு செய்து என்னை உள்ள கூட்டிட்டு போய் என்ன வேணாலும் திட்டு, நான் தாங்கிக்கிறேன். ஏன்னா நான் பொண்ணை பெத்துட்டேன். இப்படி நாலு பேர் பார்க்கிற அளவுக்கு என்ன கேவலப்படுத்தாது. உங்ககிட்ட நான் எப்படி வேணாலும் மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கேன்ப்பா.
அந்த கதையே இங்க நடக்காது. நீ என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் சரி, நான் மன்னிக்கிறதுக்கு தயாரா இல்லை. என்னமோ என் புள்ள தொட்டுட்டானேன்னு தான் இந்த பாம்பு குட்டி நான் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறேன்.
அன்னைக்கு உன் பையன் கத்தி தூக்கிட்டு வந்தானே, அப்ப எங்க வச்சு இந்த புத்தி? என்னைக்கு என் மகன் தொட்டு தாலி கட்டினானோ அப்பவே உன் மகளுக்கும் உன் குடும்பத்துக்கு இருந்த உறவு அத்து போச்சு. இப்ப அவ என் மருமகன், இனி அவ உன் வாசப்படி மிதிக்கூடாது. அப்படி மிதிச்சா இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. என்ன புரிஞ்சதில்ல? இடத்த காலி பண்றது.
மச்சான் நான்
ஏண்டா நான் இவ்வளவு சொல்லி ரோசம் இல்ல உனக்கு? மானங்கட்டு ஜென்மம். ஏய் தூக்கி போடா.